அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் யாரை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம்னா, இக்ரிமா என்ற ஒரு நபி தோழரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இவர் யாருன்னு கேட்டா அபுஜஹில் இருக்கிறார் பாருங்க, அவருடைய மகனார். இந்த அபுஜஹலுடைய மகனார் தான் இக்ரிமா. இந்த அபுஜஹில் என்பவன் இஸ்லாத்துக்கு ஒரு கடுமையான விரோத போக்கை கையாண்டவன். நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி திரிந்தவன். இறுதி நாள் வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இஸ்லாத்தை அழித்தே தீர்வேன் என்று போர்க்களத்திற்கு வந்து என்ன செய்தான், அந்த இடத்துல இறுதி வரைக்குமே குஃபுர்லேயே இருந்து போராடி தன் உயிரை கொடுத்தவன் தான் இந்த அபுஜஹில். அப்ப இந்த இப்படி ஒரு காட்டரபியாகவும் ஒரு கொடுங்காபிராக இருந்த அபுஜஹலுடைய ரத்தத்தில் பிறந்தவர் தான் இந்த இக்ரிமா என்று சொல்லக்கூடியவர். இவரும் அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளை என்று சொல்வார்கள். அப்பன் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய் என்பது போல பத்திர காலத்தில் தன்னுடைய தகப்பனாரை இழந்த இக்ரிமா அதற்கு பழி வாங்குவதற்காக வேண்டிய உஹுது போரை சந்தித்தார். உஹுது போர்ல ஹாலித் பின் வலீத் அவங்களை கைகோர்த்து கொண்டு கடுமையான முறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர்களுக்கும் கடும் எதிர்ப்பை காட்டி உஹுது போர் வெற்றி அடைந்த போர்னு சொல்ல முடியாது. ரெண்டு பக்கமே ஒரு சம அளவுல ஒரு டிரான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி முஸ்லிம்களுக்கும் சாதகம் இல்லாமல் காபிர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கை கொடுத்த ஒரு போர் தான் உஹுது போர். இந்த உஹுது போர்ல காபிர்கள் தலையெடுத்து திரும்ப மார்தட்டி, நாங்கள் திரும்ப ராஜாங்கத்துக்கு தகுதியானவர்கள் தான், எங்களை யாரும் அசைத்துக் கொள்ள முடியாது, முஸ்லிம்கள் எங்க இடத்துல மோத முடியாது, எங்க மத கொள்கையை அவங்களால மாற்றியமைக்க முடியாது என்று மார்தட்டிய ஒரு தருணம் இந்த உஹுது போர். அப்ப அந்த உஹுது போர்ல பல சஹாபாக்கள் கொல்லப்படுறாங்க. அப்படி கொல்லப்பட்ட பிறகு கூட அந்த வெறி ஆத்திரம் இக்ரிமா அவர்களுக்கு அடங்கவில்லை. தகப்பனை பறி கொடுத்த இக்ரிமா இன்னும் பெரும் ஊர் தலைவர்களை, நம்முடைய நாட்டு தலைவர்களை நம்ம பறி கொடுத்துட்டோம், இன்னும் நம்ம இதுக்கு ரத்த பலி வாங்காம விடக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு அடுத்தடுத்த போருக்கு ஆயத்தமானார் இக்ரிமா. அப்ப இப்படியாக ஒரு ஒரு போரையும் சந்தித்த இக்ரிமா நாளடைவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு தான் பின்னுக்கு தள்ளப்படுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு நடந்த ஹந்தக் போராகட்டும், அதற்கு பிறகு நடந்த பல எந்த போராக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றி வாகை சூடி அடுக்கடுக்கான வெற்றிகளையும் ஆதரவுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்து கொண்டே போறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தொடர் வெற்றியும் அவருடைய இமாச்சலைய அந்த நிலப்பரப்பை அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த சூழலையும் உணர்ந்து கொண்ட இக்ரிமா இதற்கு பிறகு இவங்களிடத்துல நம்ம முட்டி மோத முடியாத நிலைக்கு அவர் முடிவுக்கு வரார். அப்போ ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றுவதற்காக வராங்க. ஹிஜ்ரி 8ல வந்து மக்காவை கைப்பற்றுவதற்கு வராங்க. மிகப்பெரிய ஒரு படைபலத்துடன் ஆயிரக்கணக்கான மக்கள் படைசூழ கத்தியின்றி ரத்தமின்றி எந்த விதமான யுத்தமும் இன்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்ற வரக்கூடிய அந்த சமயத்துலதான் இக்ரிமா வந்து என்ன செய்யறாரு, அந்த நாட்டை விட்டு விரண்டு ஓடுறாரு. அதாவது வந்து ரசூலுல்லாஹி மக்காவுக்கு நுழைஞ்ச பிறகு அங்க இருக்க மக்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அடிபணிஞ்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு பொது மன்னிப்பு வழங்கினாங்க. யார் யாரெல்லாம் அபூ சுஃபியான் வீட்டுல போய் ஒளிந்து கொள்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு, யார் யாரெல்லாம் ஆயுதத்தை கீழே போட்டு விட்டீர்களோ அவர்களுக்கு பொது மன்னிப்பு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சிருந்தா அவங்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்களை இழைத்த கடுமையான தொந்தரவுகளை கொடுத்த அந்த மக்களை சரியான முறையில வஞ்சித்திருக்க முடியும், பழித்திருக்க முடியும். ஆனா அண்ணலார் அவர்கள் அந்த இடத்துலையும் அமைதி காத்தார்கள், மன்னிப்பு வழங்கினார்கள். இறைவனிடத்துல அவங்களுக்காக மன்னிப்பு வேண்டினார்கள். அப்ப அந்த மக்களை மன்னித்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறாங்க. அப்ப அந்த நபிகளாருடைய அந்த பெருந்தன்மையும் ஈவ இறக்க குணத்தையும் கண்ட அந்த மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனால் அப்பவும் கூட அபுஜஹலுடைய மகன் இக்ரிமா இன்னும் ஒரு சில பேர் 9-10 பேர்ல என்ன செய்யறாங்க, இதை விடக்கூடாதுன்னு சொல்லி கிளர்ச்சி செய்யறாங்க. அப்ப நம்ம எதிர்த்து போராடுவோம். அப்படி எதிர்த்து போராடணும்னு சொல்லக்கூடிய அந்த கிளர்ச்சி குழுவை எதிர்த்து ஹாலித் பின் வலீதுடைய தலைமையின் கீழ் ஒரு சிறு படையை அனுப்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அடக்கி ஒடுக்குவதற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த படையில அந்த ஹாலித் பின் வலீத் அவங்களுடைய எதிர் தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாத இக்ரிமா அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, மக்காவை விட்டு விரண்டோடி ஏமன் சொல்லக்கூடிய ஒரு பகுதியில போய் தஞ்சம் புகுந்து கொள்றாங்க. மக்காவில இருந்து தப்பித்து போய் ஏமன் பகுதியில போய் ஒளிஞ்சு கொள்றாங்க. அதாவது மக்கால இருந்தா கொன்றுவாங்கன்ட்டு ஏமன் பகுதிக்கு போயிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, இந்த இக்ரிமா இன்னும் சில நபர்களை எல்லாம் நீங்க கண்டா கொன்றுங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெண்கள் எல்லாம் சந்தித்து பையத்து செய்ய வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, உக்குபாவுடைய மக ஹிந்தா, இன்ன பிற பெண்கள், அப்புறம் உம்மு ஹக்கீம். இந்த உம்மு ஹக்கீம் யார் கேட்டா இக்ரிமாவுடைய மனைவி, அதாவது அபுஜஹலுடைய மருமகள். இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹை சந்தித்து நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு பையத்து செய்ய வராங்க. அப்படி பையத்து செய்ய வரும் பொழுது உம்மு ஹக்கீம் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் உங்களுக்கு பயந்துகிட்டு மக்கா விட்டு விரண்டோடி ஏமன் பகுதியில போய் குடிகொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து நீங்க பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவரை நான் ஊருக்கு கூட்டிட்டு வர போறேன், நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும், அவரை கொன்றக்கூடாது அப்படின்னு ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்கன்னா, சரிம்மா உன் கணவரை நீ கூட்டிட்டு வா, நான் அவரை ஒன்றும் செய்ய மாட்டேன், அவர் பாதுகாப்பு அளிக்கப்பட்டார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவும் உம்மு ஹக்கீம் என்ன செய்யறாங்க, ஏமன் நாட்டுக்கு போய் தன்னுடைய கணவரை சந்தித்து நடந்த விஷயத்தை சொல்லி, உங்களுக்கு நான் உயிர் உத்தரவாதம் வாங்கிட்டேன், நீங்க ஓடி ஒளிய வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம சொந்த நாட்டிலே நம்ம தாராளமா குடும்பம் நடத்தலாம் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வராங்க. வரக்கூடிய அந்த வழியிலேயே தன் மனைவிடத்துல குடும்ப வாழ்க்கைக்காக தன் மனைவியை அழைக்கிறார். யார்? இக்ரிமா.
அவங்க சொல்லிட்டாங்க, நீ காஃபிரா இருக்கிற, நான் முஸ்லீமா இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில குடும்ப வாழ்க்கை என்பது சாத்தியப்படாது, சும்மா வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க. அப்ப இதெல்லாம் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குது. தன் மனைவியா இருக்கிறா, தான் தொட்டு தாலி கட்டிய பொண்டாட்டி தன்னுடைய தாம்பத்தியத்திற்கு அழைக்கும் பொழுது வர மறுக்கிறாளே, அப்போ அந்த அளவுக்கு நபிகளாருடைய போதனை இவருடைய உள்ளத்தில் ஊடுருவி இருக்கிறதா என்றெல்லாம் இக்ரிமாவுடைய சிந்தனை வந்து கிளறப்படுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வரும் பொழுது சஹாபாக்களோட ரசூலா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப சஹாபாக்களுக்கு ரசூலா சொல்றாங்க, இக்ரிமா வராரு. அப்புறம் பாக்குறாங்களா, வந்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இக்ரிமா வராரு, யாருமே வந்து அபுஜஹலை திட்டாதீங்க, நீங்க திட்டுறதுனால அது போய் அந்த இறந்தவங்களுக்கு போய் சேர போறது கிடையாது, அதனால எந்த நன்மையும் இல்லை, உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தான் அது சங்கடத்தை ஏற்படுத்தும், திட்டாதீங்க அப்படின்ட்டாங்க. யாரும் திட்டலை. ஏன்னா வந்து அவ்வளோ கொடுமை செஞ்சிருக்கிறார் அந்த அபுஜஹலும் இந்த இக்ரிமாவும் இந்த இஸ்லாமிய மக்களுக்கு. அப்போ நம்ம பொதுவாக யாராக இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்களை பார்த்தா திட்ட தான் வாய் வரும். ஆனால் திட்டக்கூடாதுன்னு ரசூல்லா சொன்னதுனால திட்டலை. இறுதியாக ரசூலுல்லாஹத்தை வந்து சந்தித்த இக்ரிமா அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் உங்களை தரைக்குறைவான விமர்சனங்களால் உங்களை பேசியிருக்கிறேன், உங்களுக்கு எதிராக நிறைய நான் எதிர்ப்புகளை நான் காட்டியிருக்கிறேன், அதற்காக அல்லாஹ்விடத்துல எங்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி யா அல்லாஹ், இந்த இஸ்லாத்துக்கு எதிராக ஒரு எடுத்து வைத்த எட்டுக்களை எல்லாம் நீ மன்னித்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இக்ரிமா அவர்களுக்காண்டி துவா செய்கிறாங்க. அப்போ அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போயிடுச்சு, அல்லாஹ்வுடைய தூதரை நமக்காண்டி பாவ மன்னிப்பு தேடிட்டாங்களேன்ட்டு. அதுக்கு பிறகு இக்ரிமா என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய பாவ பரிகாரத்திற்கு ஒரு பரிகாரமாக விமோச்சனமாக என்ன செய்யறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு இணைந்து பல போர்க்களத்துல பங்கெடுக்கிறார். அப்படி பங்கெடுத்த ஒரு போர் தான் ஹாலித் பின் தலைமையை தளபதியாக ஏற்றுக்கொண்டு ரோமானியர்களை எதிர்த்து ஒரு போருக்கு போறார். அதான் எர்முக்குன்னு சொல்லக்கூடிய போர். அந்த போர்ல வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு, ரோமானிய படை என்பது சாதாரண படை கிடையாது. அந்த ரோமானியர்கள் வந்து கடுமையான முறையில முஸ்லீம்களை தாக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப அங்க இருக்கக்கூடிய இக்ரிமா என்ன செய்யறாருன்னா, நாம இங்க நின்று போர் செஞ்சா அது சரிப்பட்டு வராது, நாம எதிரிகளுடைய படையில உள்ள நுழைஞ்சு நம்ம போர் செஞ்சாதான் அது வந்து சரியா இருக்கும், அப்பதான் அவங்களை வீழ்த்த முடியும்னு சொல்லி அவங்களுடைய சித்தப்பா ஹாரிஸ் பின் ஹிஷாம் அவர்களையும் அப்புறம் வந்து ரபியா அவர்களையும் அழைத்து கொண்டு என்ன செய்யறாரு, நம்ம உள்ளுக்குள்ள போயிடுவோம், உள்ள போய் சண்டை போடுவோம்னு சொல்லி 400 பேர்களை திரட்டுறாரு. அப்ப ஹாலித் பின் வலீத் சொல்றாரு, இக்ரிமாவே நீ அங்க போக வேணாம், இங்கே இருந்து போர் செய்யலாம். இல்ல ஹாலிது, நீ வந்து முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்து நிறைய நன்மை அடைஞ்சிட்ட, நான் இஸ்லாத்துக்கு எதிராக நிறைய தீமைகளை செஞ்சிட்டேன், அதுக்கு ஒரு பரிகாரமா தான் இதை நான் வந்து பார்க்கிறேன், நீ என்னை விட்டு நான் உள்ள போய் நான் சண்டை போட்டு அவர்களை ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சித்தப்பாவையும் தன்னுடைய மற்ற சக நண்பர்களையும் அழைத்து கொண்டு என்ன செய்யறாரு, இக்ரிமா உள்ள போருக்குள்ள புகுந்து எதிரிகளை ஓட விட்டு அடிக்கிறார். ஒரு கட்டத்துல அவங்களும் தாக்கப்படுறாங்க. இறுதியா வந்து குத்து உயிராக குலயுயிராக வெட்டுப்பட்டு மணல்ல மாண்டு கிடக்குறாங்க. இப்படி மணல்ல மாண்டு கிடக்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, அப்ப அந்த அடிபட்டு கிடக்கிறவங்களுக்கு அந்த தண்ணிலாம் கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல, அப்ப வந்து இஷாம் அவர்களுக்கு தண்ணியை கொண்டு போறாங்க. இஷாமுக்கு தண்ணியை கொண்டு போன உடனே இஷாம் அந்த தண்ணி கொண்டு போறதை இக்ரிமா பாக்குறாரு. இக்ரிமாவுக்கு சித்தப்பா வந்து இஷாம். அப்ப இஷாமுக்கு தண்ணி கொண்டு போறதை இக்ரிமா பாக்குறாரு. அப்ப இக்ரிமா தண்ணியை பாக்குறாருன்னு இஷாம் என்ன சொல்றாரு, இக்ரிமாவுக்கு கொடுக்க சொல்றாரு செய்கையிலேயே. இக்ரிமாவுக்கு தண்ணி கொண்டு வரும்பொழுது ரபியா அந்த பக்கம் கிடக்கிறார். ரபியா அவர் தண்ணி பாத்திரத்தை பாக்குறாரு. தண்ணீர் பாத்திரத்தை பார்க்கக்கூடிய ரபியாவுக்கு கொண்டு போய் முதல் தண்ணியை கொடுங்கன்னு இக்ரிமா செய்கை காட்டுறாரு. அதனால ரபியாவுக்கு தண்ணி பாத்திரத்தை கொண்டு போகும்போது ரபியா மூத்தா போயிடுறாங்க. சரி, ரபியா தான் மூத்தா போயிட்டாங்கன்னு இக்ரிமாட்ட தண்ணி பாத்திரத்தை கொண்டு வந்தா இக்ரிமா மூத்தா போயிட்டாரு. சரி, இக்ரிமா தான் குடிக்க முடியல மூத்தா போயிட்டாரு, இஷாமுட்டா போலான்னா இஷாமும் மூத்தா போயிட்டாரு. அப்ப பாருங்க, தன்னுடைய மரண தருவாயில கூட தன்னுடைய சகோதரன் உயிர் பிழைக்க வேண்டும், அந்த தண்ணீர் பாத்திரத்தை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க சொல்லக்கூடிய அந்த சகோதர அந்த சிந்தனை இருக்கு பாருங்க. அந்த சகோதரத்துவ சிந்தனை தான் இந்த சமுதாயத்துக்கு தேவை. இன்னைக்கு நமக்கு மத்தியில இயக்கமாக, கட்சிகளாக, பல குழுக்களாக பிரிந்து கொண்டு நமக்கு நாமே ஒருத்தர் ஒருத்தருக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய மனப்பாங்குடைய முஸ்லீமாக இந்த காலகட்டங்கள்ல நாம பிரிந்து சிதறுண்டு போய் கிடக்கிறோம். ஆனா அன்னைக்கு சஹாபாக்கள்லாம் எப்படி பாருங்க, ஒரு போர்க்களத்துல கூட தன்னுடைய சகோதரனுடைய உயிர் காப்பாற்றப்பட வேண்டும், ஏன் உயிர் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்கன்னா, அதான் அந்த சஹாபாக்களுடைய அந்த இரக்க குணத்துடைய அடையாளம். அப்ப அந்த இரக்க குணமும் அந்த சகோதர வாஞ்சியும் நம்மிடத்துல இருக்க வேண்டும். நாமும் நமக்கு என்னதான் தேவை இருந்தாலும் நாம பிறருக்கு அதை கொடுக்க முன்வர வேண்டும். அல்லாஹ் சொல்றான்ல, வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவு கான பிஹிம் ஹசாசா, தங்களுக்கும் தேவை இருந்தாலும் கூட இவர்கள் பிறருக்கு முன்னுரிமை வழங்குவார்கள். தனக்கே தேவை இருக்கும், தனக்கே வருமானம் தேவைப்படும், தனக்கே உதவிகள் தேவைப்படும், இருந்தாலும் தன்னை விட கீழே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு போய் அந்த உதவிகள் சேரட்டுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்களும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, மூமின்கள் இருக்கிறாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அது போல சிந்தனை உடையவர்கள் தான் சஹாபாக்கள். அந்த சிந்தனைக்கு முன்னோடிகள் தான் சஹாபாக்கள். அப்ப இக்ரிமா என்பவர் தன் கடந்த காலத்தில் நபிகளார் அவர்களுக்கு எதிர்ப்பாக நடந்திருந்தாலும் காலப்போக்கில் திரிந்து இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய சேவை செய்து இஸ்லாமிய சமுதாயமே அவருக்கு கடமைப்பட்டவராகத்தான் இன்றைய வரலாற்று சுவடுகளில் அவர் இடம்பெற்றிருக்கிறார். அப்ப இக்ரிமா அவர்களுடைய தந்தை அபுஜஹலாக இருந்தாலும், ஒரு கொடுங்கோலனாக இருந்தாலும், அவருடன் சேர்ந்து இவரும் இஸ்லாத்துக்கு நிறைய எதிர்ப்புகளை காட்டியிருந்தாலும் அவருடைய இறுதி காலம் ரொம்ப சிறப்பானதாகவும் இறை திருப்தி பெற்றதாகவும் இருப்பதை வைத்து பார்க்கும் பொழுது யாரையும் நம்ம குறைத்து மதிப்பிடக்கூடாது, யாருக்கு நாம வழியை போய் ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, இவன் நரகத்துக்கு தான் போவான், இவன் நிலைமை அவ்வளவுதான் சொல்லி நாம முடிவெடுக்கக்கூடாது. யாரும் திருந்துவார்கள், யாரும் வருந்துவார்கள், யாரும் இறைவனுடைய திருப்தியை பெறுவார்கள் என்பதற்கு அவன் தான் அறிவான், நாம் அறிய மாட்டோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இக்ரிமாவுடைய தியாகத்தை போற்றுவோம். அவரை போன்று நாமும் இறை திருப்தி பெற்ற வாழ்க்கையை வாழுவோம். இறையச்ச உணர்வோடு, இறை நம்பிக்கையோடு, உறுதியான ஈமானிய சிந்தனையோடு இந்த பூமியில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவருக்கும் தருவான் என்று கூறிக்கொண்டவனாக அடுத்த ஒரு நபித்தோருடைய சரித்திரத்துடன் உங்களை சந்திக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.